அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலையில் பொருள் மாற்றம் செய்திருக்காங்க. அதாவது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னா அந்த கடவுளே வந்து உத்தரவு சொல்வார். அவர் உத்தரவாக கொடுத்த அந்த பொருளானது அந்த உத்தரவு பெட்டியில், சிவன்மலையில் இருக்கக்கூடிய அந்த பெட்டியில் வைப்பாங்க. அந்த பொருள் ஏன் அப்படி பெட்டியில் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அந்த கடவுளே வந்து உத்தரவாக சொன்ன பொருள். அந்த பொருள் இந்த சமுதாயத்தில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் போன போன மாதம் வந்து புடவை வைத்திருந்தாங்க. அந்த புடவை வைத்த பிறகு நெசவு தொழிலில் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பேசப்பட்டு வந்தது. அந்த வகையில் இப்போ தற் இந்த பொருளுக்கு இவ்வளவுதான் கால நிர்ணயம் அப்படின்லாம் கிடையாதுங்க. எப்போ கடவுள் வந்து மற்றொரு பக்தருடைய கனவில் சொல்கிறாரோ அப்போ வரைக்கும் அந்த பொருள் அந்த கண்ணாடி பேழைக்குள்ள உத்தரவு பெட்டிக்குள்ளே இருக்கும். அதன் பிறகு மீண்டும் கடவுள் உத்தரவாக சொன்ன பொருள் அங்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது புதிதாக பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இது நிறைய பேர், அதாவது கார்த்திகை மாதம் இப்போ தொடங்கக்கூடிய நிலையில அந்த பொருளானது ரொம்பவே ஒரு அந்த மாதத்தோடு சம்பந்தப்பட்ட பொருளாக வைக்கப்பட்டிருக்கு. அது என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதோடு இந்த பொருள் மாற்றம் செய்ததால் அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. இனி இந்த வருடத்தில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த சிவன்மலை ஆண்டவன் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் இந்த சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க, வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜாதகத்தில் சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் நல்ல ஒரு முழுமையான பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் சொல்லப்படும். வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். சரி, நாம் இப்போது சிவன்மலையில் என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கு, அதனால் ஒரு சில ராசிகளில் ஏதாவது மாற்றங்கள் வருமா அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பார்த்தோம். இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம். தற்போது கார்த்திகை மாதம் தொடங்க இருக்கக்கூடிய இந்த நிலையில மண் விளக்கு அங்கு பூஜை செய்து வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல்ல புடவை வைத்திருந்தாங்க. கடந்த செப்டம்பர் மாதம் அந்த புடவை மாற்றம் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அப்படி அதன் பிறகு தற்போது மண் விளக்கு உத்தரவாகி அங்கு வைக்கப்பட்டு இப்போ சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை உத்தரவு பெட்டியில இப்படி மண் விளக்கு உத்தரவானதால சுபிட்சம் ஏற்படும் அப்படின்னும், கார்த்திகை மாதம் பிறக்க இருக்கக்கூடிய நிலையில மண் விளக்கு உத்தரவாகி இருக்கிறது மிக மிக மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது என்றும் நிறைய பக்தர்கள் சொல்லி நாம இப்போ கேள்விப்படுறோம். அப்படி இந்த பொருளானது இந்த நேரத்துல மாறி இருக்கிறது தான் அந்த கடவுளுடைய செயல் அப்படின்னு நாம சொல்லணும். போன முறை சிவப்பு நிற ப-, புடவை வைத்திருந்தாங்க. மேலும் சரி, இந்த பொருளை வந்து எப்படி வைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து உத்தரவான பொருளானது கோவில் நிர்வாகத்தின் மூலமாக கடவுள்கிட்டயே வந்து மீண்டும் இதை வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பூக்கள் போட்டு, சிவப்பு நிற பூக்கள், வெள்ளை நிற பூக்கள் அப்படின்னு போட்டு சுவாமி கிட்ட உத்தரவு கேட்பாங்க. அதன் பிறகுதான் இந்த பொருளானது வைக்கப்படும். சரி, இந்த பொருள் வைக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு, அதில் குறிப்பிட்டு ஐந்து ராசிக்காரர்கள் வெற்றி கொடி நாட்ட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இப்படி வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஐந்து ராசிக்காரர்கள் யார் என்று தான் நாம பார்க்க போறோம். புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க. ஆனால் தற்போது இப்போது ஐந்து ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகங்களுடைய பெயர்ச்சி, கிரக சேர்க்கைகள் அடிப்படையிலானது. அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் குரு மிதுன ராசிக்கு, சனி மீன ராசிக்கும், ராகு கும்பத்திற்கும், கேது சிம்ம ராசிக்கும் என பெயர்ச்சியாக இருக்காங்க. இதன் காரணமாக எந்தெந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமான ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அதில் குறிப்பிட்டு முதலாவதாக ரிஷபராசிக்கு சொல்கிறாங்க. ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஆண்டில் புத்தாண்டில் பல வகையில் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்குமா. உங்களுடைய வாழ்க்கையில் துணையுடனான உறவில் இனிமை நிறைந்திருக்கும். குழந்தைகளுடைய விஷயத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். திருமண முயற்சியில் உங் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைந்து திருமணம் ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். நிதிநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதிநிலை சார்ந்த விஷயத்தில் குடும்ப நபர்கள், உற்றார் உறவினர் மூலமாக உத்தரவு ஆதரவு கிடைக்கும். மேலும் உங்களுடைய செல்வ வளம், சொத்து சேர்க்கை இவையெல்லாம் உண்டாகும். கடின உழைப்புக்கான சிறப்பான வெற்றியை நீங்கள் பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய ஆண்டில் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும் எனவும், வணிகத்தில் முன்னேற்றம் ஏற்படும் எனவோ, புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் மூலமாக புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உண்டாகும்.
அது தொடர்பாக வெளியூர் வெளிநாடு மூலமாக வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை, கல்வி, வியாபாரம் தொடர்பாக நீங்கள் செய்யக்கூடிய பயணங்கள் மூலமாக சிறப்பான பலன்களை பெற முடியும். உங்களுடைய இருமாப்பை விடுத்து அனுசரித்து நடப்பதால் வாழ்க்கையில் இனிமை நிறைந்து காணப்படும் என்று சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஆண்டில் தெய்வங்கள் கிரகங்களினுடைய ஆசி நிறைந்ததாக இருக்கும். உங்களுடைய செயல்களில் வெற்றிக்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்திருக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு முக்கியமான வேலையிலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்க நல்ல வாய்ப்புகள் அமையும். அரசு வேலைக்கு தயாராகக்கூடிய நபர்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சகோதர சகோதரிகளினுடைய ஆதரவால் வெற்றிகள் வந்து குவியும். அவர்களுடைய ஆலோசனையால் நிதி நிலைமை மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அடுத்ததா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டுல பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்தாண்டுல தொழில் ரீதியாக உங்களுக்கு ரொம்பவே சாதகமான பலன்கள் கிடைக்கும். அந்த சிவன்மலை ஆண்டவர் சுப்பிரமணியருடைய அருளால உத்தியோகத்துல பதவியும் பாராட்டுகளும் வந்து சேரும். கடின உழைப்புக்கான பலன் கண்டிப்பா நீங்க அனுபவிப்பீங்க. சொந்த தொழில் தொடர்பாக கூட்டாளிகளின் முழு ஆதரவை பெறுவீங்க. கூட்டு தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டாகும். உங்களுடைய வருமானம் உயர்வதற்கான சாதக சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டாகும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக யாத்திரை செல்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நீங்கள் துலாம் ராசி என்றால் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் ரொம்பவே சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக்கப்பூர்வமான செயலில் ஈடுபடுவீங்க. உங்களுடைய இனிமையான பேச்சு, நகைச்சுவையான உணர்வால் பிறரை ரொம்பவே ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. குடும்பத்திலும் பணியிடத்திலும் மற்றவர்களுடனான உறவை வலுப்படுத்தக்கூடியதாக அமையும். உத்தியோகத்தில் பணி சூழல் சிறப்பானதாக காணப்படுது. புதிய பொறுப்புகளை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருமானம், சேமிப்பு இவையெல்லாம் உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். உங்களுடைய முந்தைய கடின உழைப்பு, முதலீடு மூலமாக லாபம் பெறதுக்கான வாய்ப்பு அதிகம். வியாபாரத்தில் நல்ல பலன்கள் செய்யக்கூடியதும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இது போன்று ரொம்பவே பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில சிவ சிவன்மலை சுப்பிரமணியருடைய அருளால் ஐந்து ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்ருங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் வர இருக்குது. அதிலும் உங்களுக்கு நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சிவன்மலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சிவன்மலை முருகனை வணங்கினா வியாதி தீரும் என கௌதம மகரிஷி சொன்னதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து முனிவர் கூறியது போலவே முசுகுந்தனும் சிவன்மலை முருகனை தரிசித்ததை அடுத்து அவருடைய நோயும் தீர்ந்தது எனவும், திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் எனவும் சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களை வழிபட்டு ஒன்பது முறை சுற்றி வந்தால் பிரச்சனைகள் தீரும். காய்ச்சல் வந்தவர்கள் மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்தாங்க அப்படின்னா காய்ச்சல் நீங்கும் எனவே ஐதீகங்கள் சொல்லப்படுது. இப்படி இந்த சிவன்மலை கோவிலுக்கு போயிட்டு வந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீரும் என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை கோவிலில் பொருள் மாற்றம், அது மட்டும் இல்லாமல் இந்த அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐந்து ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.